Hi everyone, welcome to S R Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு பாடமாக நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் என்ன சார் பார்க்க போகிறோம்? Eighth standard third lesson. இது கிரேட் லெவல். கிரேட் லெவல்னால் வகுப்பு நிலை திறன்கள். இதில் பின்னங்கள் மற்றும் தசம எண்கள் என்ற தலைப்பில் நாம் இருக்கிற அனைத்து கணக்குகளையும் போட போகிறோம். போடலாமா? பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ரெண்டு புள்ளி மூணு என்ற எண் டேஷ் மற்றும் டேஷ் ஆகிய முழுக்களுக்கு இடையில் அமையும். முழுக்கள் அப்படின்னா இன்டிஜர்ஸ். அதில் மைனஸ் நம்பரும் வரும், ப்ளஸ் நம்பரும் வரும், ஜீரோவும் வரும். ரெண்டு புள்ளி மூணு என்பது ப்ளஸ்ஸில் இருக்குது, சரிங்களா? ஒன்றும் போடலன்னா ப்ளஸ்ஸு. அப்போ இது ரெண்டை விட பெரியது, மூன்றை விட சிறியது. ரெண்டுக்கு அடுத்த நம்பர் ஒன்று கூட்டுங்க, ரெண்டும் ஒன்றும் மூணு. இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற ரெண்டு புள்ளி மூணு இருக்கிறது. அப்போ ரெண்டு மற்றும் மூன்று என்பது சரியான விடை. ரெண்டாவது கேள்வி, பொருத்தமான குறியீடுக. அதாவது லெஸ் தேனா கிரேட்டர் தென்னான்னு பார்க்கணும். இருபத்தி ஐந்து புள்ளி மூணு ரெண்டு, இருபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு மூணு. இதில் முதல்ல எது பெரியது எது சிறியதுன்னு கண்டுபிடிப்போம். ரெண்டு அஞ்சு புள்ளி மூணு ரெண்டு, இருபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு மூணு. இதில் இது ரெண்டும் முழு எண் பகுதி, அது ரெண்டும் சமமாக இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்த இலக்கத்தை பார்க்குறோம். இதில் மூணு பெரியது, ரெண்டு சிறியது. அப்போ இது பெரியது, இது சிறியது. பெரியது, அப்போ இந்த சிம்பல் கிரேட்டர் தென் தான் போடணும். எங்ககிட்ட இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இந்த லிங்க்கில் இதுவரை போட்ட திறன் வீடியோக்கள் அனைத்துமே இருக்குது. இதில் தமிழ், இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ்னு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நாங்கள் திறன் வீடியோ எழுபதுக்கும் மேலே போட்டிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த கணக்கு போடலாமா? ஒன்றாவது கேள்வி, ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி வச்சுட்டேன். முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு நாலுன்னு இருக்குது. நாலுக்கு கீழே கோடு போட்டு நாலின் இடமதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் இது ஒன்று பத்துன்றது தெரியும். அப்போ இது என்ன சார்? இது ஒன்று பை பத்து, அதாவது பத்தில் ஒன்று. இது என்ன? நூறில் ஒன்று. அப்போ நாலின் இடமதிப்பு நூறில் ஒன்று. ஓகேங்களா? இந்த பக்கம் வந்து ஒன்று பை பத்து, ஒன்று பை நூறு, ஒன்று பை ஆயிரம்னு போகும். அடுத்த கணக்கு, நான்கரை லிட்டர் என்பதன் தசம வடிவம் டேஷ் ஆகும். நான்கு அரை லிட்டர், இதை வந்து ஒன்றும் கிடையாது, அரை நாளே ஜீரோ புள்ளி அஞ்சு. அப்போ நாலையும் ஜீரோ புள்ளி ஐந்தையும் நாம் கூட்டினோம் அப்படின்னா நாலு புள்ளி ஐந்து லிட்டர்னு வரும். இதுதான் தசம வடிவம். தசம வடிவம்னா புள்ளி வைத்து எழுத வேண்டும். புள்ளி வைத்த எண்கள் தசம எண்கள், அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்ததா? அப்போ நீங்கள் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னென்னா மறக்காமல் நம்ம சேனலை இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.